நேற்று Zee thamila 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 அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலி வாயிலாக நம்ம எடுத்து பேச போறோங்க. அதுல பாருங்க, சில மனிதர்களாம் இருக்காங்க, எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் எவ்வளவு கேவலப்பட்டாலும் எவ்வளவு மானத்தை இழந்தாலும் ஆனாலும் வெளியே கம்பீரமா வந்து மீசியை முறுக்கிட்டு நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு தெரிவாங்க. இந்த நாய்கள்லாம் உயிரோட வாழுதே, நமக்கெல்லாம் என்னடா பிரச்சனை அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது, நம்மளே உந்து சக்தியாக இவங்களை பார்த்துக்கிட்டு நம்ம நகர்ந்து போக வேண்டியது அப்படிங்கிறது தான் அந்த காணொலி வாயிலாக நமக்கு தெரியக்கூடியது. அதாவது எவ்வளவு கேவலப்பட்டாலும் எவ்வளவுதான் கீழே விழுந்து புரண்டாலும் மீசையில மண் ஓட்டலன்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இன்று வரைக்கும் இருக்கு. அது திராவிடம் பேசக்கூடிய அந்த கும்பல் தாங்கிறத நேற்று thamila thamila நிகழ்ச்சியில நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒன்றும் இல்லைங்க, சுற்றி வளைச்சு பேசிட்டு இருக்க வேணாம். நம்ம இன்ட்ரோ போட்டுட்டு தொடர்ச்சியா என்ன நடந்துச்சு என்ன சம்பவம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பிரிச்சு பார்த்துடலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்று சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. மக்களே, அந்த thamila thamila நிகழ்ச்சி நம்ம ஆவுடையப்பன் தான் அதை தொகுத்து இப்ப பண்ணிட்டு இருக்காரு போல. அப்படி இந்த thamila thamila நிகழ்ச்சியில என்ன மாதிரியான தலைப்பு வச்சு பேசப்படுதுன்னா, வடவருடைய வருகை, வடவருடைய ஆதிக்கம், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு ஒரு டிபேட்டு, ஒரு தலைப்புல ஒரு டிபேட்டு. அதுல வடவருடைய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய ஒருத்தர் பக்கம், ஆதரிக்கக்கூடியவர்கள் வந்து ஆதரிக்கணும் ஆதிக்கம் சொல்றதை விட வடவருடைய வருகையை எதிர்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம், ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் அப்படின்னு இருதரப்பா உட்கார வச்சு விவாதங்கள் முன்னெடுக்கப்படுது. அது விவாதம் மாதிரியே தெரியல. எப்படி சொல்றதுன்னா ஏதோ குண்டாங்கூரா போகுது, அது விவாதம் மாதிரியே தெரியல. முதல்ல சொல்ல போனா நிறைய விஷயத்தை விட்டு விட்டு முடிச்சு விட்டாங்க. அதுல வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய இடத்துல வந்து தமிழ் தேசியவாதிகளாக பல நபர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அதில் குறிப்பா அண்ணன் paarisalan, அப்புறம் வந்து நம்ம அனீஸ் பாத்திமா இருக்காங்க, நாம் தமிழ் கட்சியுடைய அனீஸ் பாத்திமா உட்காந்துருந்தாங்க. அதுல என்னன்னா முரட்டு சம்பவம் என்னன்னா, அந்த எதிர் தரப்புல இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தமிழ் தேசியவாதிகள் உட்காந்துருக்காங்க. அதுல எதிர் தரப்புல நம்ம U2 Brutus உட்காந்துருக்காப்புல. U2 Brutus சரி போய் உட்காந்து கூப்பிட்டாங்க, நம்ம பெரிய யூடியூபரு, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கு, அதனால கூப்பிட்டுருக்காங்க, சரி உட்காரு, அங்கே வந்து பெருசா நம்ம அறிவு ஜீவி மாதிரி பேசுறோம்னு நினைச்சு போயிருக்காப்புல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது தமிழ் தேசியவாதிகள் முன்னாடி உட்காந்துருக்காங்க, அவங்க நார கேள்வி கேட்பாங்களே, கருத்திலோட பாயிண்டோட போட்டு அடிப்பாங்களே, நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே, திணறிட்டமே, என்ன பண்றதுன்னு தெரியாம பல்ல காட்டி சிரிச்சு மழுப்பி ஓடுறான். ஒரு சம்பவம் மக்களே, ஒரு கேள்வி, அதே U2 Brutus கேள்வி, அதுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்றான். அதுக்கு வந்து paarisalan அவர்கள் வந்து, தமிழ் தேசியவாதி paarisalan அவர்கள் வந்து அதுக்கு மறுப்பு சொல்லி ஒரு விஷயத்த பேசுறாப்புல. கோவத்துல அதட்டி சில விஷயங்களை வந்து பேசுறாரு. அதாவது ஒரு வெறியோட இருக்கும்ல, இந்த மண் சூறையாடப்படுகிறது, பிறமொழிக்காரர்களால் அந்நிய ஆதிக்கத்தால் ஆதிக்கம் செய்யப்படுகிறது, அந்நிய ஆதிக்கத்தால் இந்த மண் வந்து சூழப்படுகிறதுங்கிறத ஒரு கோவத்தோட ஒரு வெறியோட நம்ம பார்க்கறப்ப அப்படிதான் தெரியுது. சில விஷயங்களை சொல்றாப்புல, அதுக்கு பதில் சொல்ல முடியாம பல்லு இழிக்கிறான். யார்? U2 Brutus பல்லு இழிக்கிறான். அந்த லட்சணத்துலாண்டா திராவிடம் இருக்கு, அந்த லட்சணத்துல தான் திராவிடம் இருக்கு. பல்லு இழிக்கிற பத்தியா நீ வந்து எதுக்கு பதட்டப்படுறீங்க? டே மயிரே மயிரே நல்லா கேளு மயிரே, பதட்டப்படுறது நீ தான்.
ஒருவன் கேள்வி கேட்கிறான் என்றால் அதுக்கு பதில் சொல்லணும், இல்ல பதில் தெரியலன்னு பொத்திட்டு உட்காந்துடணும். அதோட பதட்டப்படாதீங்க, நக்கல் அடிக்கிறது. இவங்கெல்லாம் வந்து மனித வெறுப்பை சம்பாதிக்கிறாங்க மக்களை. இந்த U2 Brutus பண்ற கூட ஒருத்தர் ஒரு அளக்கை உட்காந்துருப்பான் அவன். இந்த மாதிரி இவர்கள்லாம் மனித வெறுப்பை சம்பாதிக்கிறாங்க. இவன் சமீபத்தில் கூட அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை திருமணனும் ஒரு திரைப்படம் பார்க்க போனப்போ கூட அந்த இடத்துல செல்ஃபி எடுத்து போறது, இது அநாகரிகம் இல்லையாடா? ஓ எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவன் உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு நான் வந்து உட்காந்துருக்கான். அவன் வீமுக்குன்னு போய் புகைப்படம் எடுத்து இந்த பாத்தீங்களா அப்படின்னு போடுறது வந்து அநாகரிகம் இல்லையா? இவங்க கேவலவாதிகள்ங்க மக்களே, இவங்க கேவலவாதிகள். paarisalan கேட்டா ஒரு கேள்வி கூட அங்க ஒருத்தனை உருப்படியா பதில் சொல்லல மக்களே. அங்க நிக்கிறது தமிழ் தேசியம், அங்க நிற்கிறது தமிழ் தேசியம். திராவிடம் பேசக்கூடிய எல்லாமே உருட்டா இருக்கு. அப்படி சொல்றான், அவர் கட்டைய போறாங்க, அப்படி இல்ல இப்படி, அவர் இப்படிங்கிறான், அங்க ஒரு கட்டைய போறாங்க, அதுல இப்படிங்கிறான். அந்த லட்சணத்துல தான்டா திராவிடம் இருக்கு. Zee5 நிறுவனம் நீ பாருங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா அதுல முழுமையா என்ன பேசப்பட்டது, என்னென்ன பேசியிருக்காங்க, எல்லாருடைய கருத்துக்களையும் அப்படியே போடணும். அங்க யாராவது ஆபாசமா பேசியிருக்காங்களா, பிரச்சனை வரும் விதத்தில் பேசியிருக்காங்களா, அந்த அந்த விஷயம் பேசுற விஷயத்தை வெளியே விட்டோம்னா பெரிய கலவரமே வரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்களா, அப்ப நீங்க அதை வெட்டி நீங்க நவுத்திடலாம். அதை விட்டுவிட்டு மக்களுக்கு தேவையான கருத்தை வந்து பதிவு செய்யறதுக்காக தான் கூப்பிடுறீங்க. அந்த கருத்தை பதிவு செய்ய வராங்க. நான் கேட்டதுக்கு சொல்றாங்க 4 மணி நேரத்துக்கு மேல அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, ஆனா 40 நிமிஷத்துக்கு நீங்க போட்டிருக்கீங்க. நீங்க பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 கூட போடலாம். தெண்டத்துக்கு எடுத்து வச்சிருக்கீங்க நீங்க அந்த நிகழ்ச்சியவே. எதற்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க? Zee5 மட்டுமில்ல, பல நிகழ்ச்சி பல ஊடகங்கள் இதை தான் இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் தேசியவாதிகள் ஒரு இடத்துல பேச போனா ஒண்ணு அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கிறது, அப்படி பேச வந்துட்டா கூட பேச உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறதுன்னு சொல்லிவிட்டு அதுல குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் எடுத்து பதிவு பண்றது. இது எப்படி இருக்கு? இந்த நிகழ்ச்சியை பார்க்காதவர் யாராச்சும் இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த லிங்கை கொடுக்குறேன். நீங்க போய் அது மூலமா போய் நீங்க பாருங்க. உங்களுக்கு தெரியும் அந்த நிகழ்ச்சியில என்ன மாதிரி நடந்திருக்கு. 4 மணி நேரத்துக்கு மேல, நான் சொல்றது மேல 4 மணி நேரத்துக்கு மேல அந்த நிகழ்ச்சி என்பது எடுக்கப்பட்டிருக்கு, விவாதம் செஞ்சிருக்காங்க. ஆனா 40 நிமிஷத்துக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு காணொலிகளை எவ்வளவு கருத்துக்களை நீக்கியிருக்காங்க பாருங்க, எவ்வளவு விஷயத்தை நீக்கியிருக்காங்க. அப்ப அத்தனை விஷயங்கள் இருக்குல்ல. பாரி அவர்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் தேசியவாதி பாரி அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படின்னா முழுமையா நிறைய விஷயங்கள் சொல்லுவாப்புல. 4 விஷயத்தை சொல்லுவாப்புல, 40 விஷயத்தை காணா வெட்டி ஒரே வெட்டு, அடுத்த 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 தலைப்பு போயிருது. என்ன எந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிருக்கீங்க? இது திட்டமிட்டே தமிழ் தேசியத்தை முடக்கக்கூடிய ஒரு செயல். தமிழ் தேசியம் மட்டுமல்ல, தமிழ் தேசியம் என்பது தமிழருக்கானது, தமிழர் உரிமை சார்ந்தது. நீங்க வேணா பாருங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த தமிழ் தேசிய தரப்புன்னு சொல்லக்கூடிய தமிழ் தேசிய தரப்புன்னு இல்ல, வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய தரப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லா மக்களும் பேசுறாங்க. அவங்க சிலருடைய பாயிண்ட் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருந்தது. சிலர் பேசுனது வந்து எளிமையா வந்து அது பொய், அது தவறு, வாட்ஸ்அப் செய்தின்னு சொல்லிட்டு போகக்கூடிய அளவுல சில விஷயங்கள் இருந்துச்சுன்னு வைங்களேன். ஆனா தமிழ் தேசியவாதிகளா இருக்கக்கூடிய paarisalan அவர்கள், அங்கிட்டு அனீஸ் பாத்திமா போன்றவர்கள்லாம் பேசக்கூடிய விஷயங்களை தவிர்த்துட்டு கடந்து போக முடியாது. குறிப்பா பாரி அவர்கள் சொன்ன கருத்திற்கு இவங்க வேணா மாட்டுக்கு சொல்றாங்க பத்தியலா, செதறி ஆடுறாங்க அப்படியே ஐயோ அப்படின்னு. தமிழ் தேசியவாதிகள் ஆகச்சிறந்த ஆளுமைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க வேணா நம்ம ஊடகத்திற்கு ஒரு பொதுவாக சொல்லுவோமே, திராவிடம் பேசக்கூடியவன் அப்பனுக்கு அப்பன் சுபவீர பண்ணா கூட இருக்கட்டும், சுபவீர பண்ணவனுக்கு அப்பனா கூட இருக்கட்டும், எல்லாரும் கூட்டு ஒரு பாட்டு உட்காராங்க. அதே போல தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழ் கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க, தமிழ் தேசியவாதிகள் தனித்து இயங்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு தரப்புல உட்காருவாங்க. எந்த தலைப்பை பத்தி வேணா நீங்க பேசுங்க, எந்த தலைப்பை பத்தி வேணா நீங்க வந்து விவாதம் செய்ய சொல்லுங்க. அந்த விவாதத்தில் திராவிட தரப்பினர் கதறி ஓடல, என் பேரை மாத்திக்கிறேன், சேனலே கழிச்சுட்டு ஓடிடுறேன். இந்த C5 நிறுவனமே இந்த நிகழ்ச்சி எடுத்து நடத்துமா? நடத்தாது, ஆக போறது கிடையாது. இருந்தாலும் சொல்றேன் நான், தமிழ் தேசியத்திற்கு கருத்தியல் வலிமை அவ்வளவு, உண்மை நேர்மையும் இருக்கு, அதுக்கான வலிமையே வேற. அதனாலதான் தமிழ் தேசியம் ஓங்கிக் கொண்டே இருக்கிறது, திராவிடம் மங்கிக் கொண்டே இருக்கிறது. புரியுதா மக்களே? சிலர் நினைக்கலாம், paarisalan அவர்கள் விஷ்ணு நீ வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்க, paarisalan அவர்களுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு சில முரண்பாடு இருக்கே. paarisalan என்பவர் ஒரு சில கருத்தியெல்லாம் முன்வைக்கிறாரு. நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை என்பது சில விஷயத்தில் வந்து நாம் paarisalan அவர்களுக்கு வைக்கக்கூடிய கருத்தியலுக்கு முரண்பாடாக இருக்கிறதுனா ஆமா இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கப்ப அப்ப ரெண்டு நீங்க எப்படி விஷ்ணு வந்து பாரிக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்கலாம். மக்கள், நான் உங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்ல விரும்புகிறேன். திராவிடம் பேசக்கூடியவர்களை பார்த்து இந்த விஷயத்தை எல்லாரும் கத்துக்கங்க. திராவிடம் பேசக்கூடியவர்கள் எவ்வளவு முற்றுமுழுதான் முரண்பாடாவே இருக்கும். ஒருத்தர் பெரியாரும்பா, ஒருத்தர் அண்ணாம்பா, ஒருத்தர் என்னாம்பா, ஏதாவது பேசுவான். ஆனா திராவிடம்னு வர்றப்ப ஒண்ணு சேர்ந்துருவான். அவன் அவனை வீழ்த்திக்கிற மாட்டான், தாக்கிக்கிற மாட்டான். ஆனா நம்மவர் மட்டும்தான் அவன் அந்த கருத்தை தவறா சொல்லிட்டு அர்றா, அவனை கெட்ட வார்த்தை திட்டுறா, அவனை பால் டப்பான்னு சொல்றா. என்ன இதெல்லாம் அபத்தமா இல்லையா? இதெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். நமக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாம் அலைபேசியிலையோ வாட்ஸ்அப்லையோ பேசி பரிமாறிக்கொள்ளி அந்த கருத்தை தெளிவா நம்ம ஏற்படுத்திக்கிறோம். நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம். அதை போய் பொது இடத்துல போட்டு சண்டை போட்டு நேரத்தை வீணடிக்க விரும்ப வேணாம். நமக்கு ஒரே எதிரி திராவிடம், காலி பண்றோம், அதுக்கப்புறம் ஆரியத்துக்கு போறோம். முதல்ல தமிழ்நாட்டில் அதிகாரத்தை தமிழர்கள் பிடிக்க வேண்டும். நீங்க பாருங்க, அந்த இவங்க தரப்புல வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு எவன் பார்த்தா திமுக ஐடி சேர்ந்த ஒருத்தர் வராப்புல, அடுத்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஒருத்தர் வராப்புல. அப்ப முழுக்க முழுக்க திராவிட தரப்பா தான் இருக்கு. ஆனா இந்த பக்கம் பாருங்க, paarisalan அவர்கள், அனீஸ் பாத்திமா, அங்கிட்ட வந்து ஐயா பே மணியரசன் அவர்கள் குறிப்பா வந்து. அப்ப இந்த பக்கம் ஒரு தமிழ் தேசிய இதுதான். அதாவது இங்க பொதுவாகவே ஆரியம் வெர்சஸ் திராவிடம் அப்படிங்கிறதெல்லாம் கடந்துருச்சு. இப்ப தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் அப்படிதான் வந்து நிக்குது இப்ப. அப்ப இந்த கருத்திலை நாம் கூர்படுத்த வேண்டும். ஐயா மணியரசன் அவருடைய இயக்கத்திற்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சில முரண்பாடுகள் இருக்குன்னா இருக்கு. கருத்தியல் முரண்பாடு சொல்றேன் நான். தனிப்பட்ட முரண்பாடு தமிழ் தேசியவாதிகளுக்குள்ள கிடையாது. இந்த மாதிரி கருத்தியல் முரண்பாடுகள் இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு ஐயா மணியரசன் என்ன இப்படி பண்றீங்க அப்படி அது வந்து விமர்சிச்சுட்டு இருந்தோம்னா அது அவசியமற்றது. முதல்ல நட்பு முரண் எது, பகை முரண் எதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த நாய்கள் பண்றாங்களே திராவிட தரப்பு, இந்த பாடி ஷேமிங் பண்றது, தமிழ் தேசியவாதிகளை கொச்சப்படுத்துறது. பாருங்க, நீ உட்காந்துருக்காங்க ரெண்டு இந்த யூடியூப் ப்ரொடக்ட் குறிப்பா சொல்றேன். அவங்களாம் முதல்ல ஆரம்பிச்சு அவங்க அவங்க ஆரம்பிச்சு இப்படிதான் வருவேன் கடைசியில் நான் தெரியும் எனக்கு. இவெல்லாம் யூடியூப் நடத்திருக்கே தகுதி இல்லாத ஒரு நபர். ஆபாசம் முழுக்க முழுக்க ரெட்டை அர்த்த வார்த்தைகள், முழுக்க முழுக்க ஆபாசம் தான். எவனா திட்டுறது, அவன்கிட்ட ஏதாவது ஒரு கருத்தில் இருக்க ஒரு விஷயத்துல இந்த இடத்துல இதை வச்சு நீ என்ன நினைக்கிறப்ப அப்படின்னு கேட்டு பாருங்களேன், சொல்ல மாட்டேன், தெரியாது. அந்த நிலைப்பாடு என்னங்கிறது அவனுக்கு தெரியாது. குண்டக்க மண்டக்க எவனா திட்டுறது, ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட் இருக்கு, ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கிறதுனால தானே நடராஜரே கேவலமா பேசிவிட்டு கூட இன்று வரைக்கும் அவன் வெளியே நடமாட முடியுது.
நடராஜர் குறித்து எவ்வளவு அபத்தமான ஒரு கருத்தை பதிவு செஞ்சாவன், எவ்வளவு கேவலமா பதிவு செஞ்சாங்க. இதே பெரியார் சொல்லி தான் சும்மா விட்டுருப்பீங்கடா. பெரியாருன்னு சொல்ல பெரியாருங்கிற ஒரு செஞ்சதை சொன்னாவே சும்மா விட மாட்டாங்க. உடனே வந்து கோவம் வந்துடும், ஐயோ எப்படி நீ பெரியார் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. ஈவே ராமசாமி அவர்களை அகற்றக்கூடிய அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை தமிழ் தேசியவாதிகள் செய்வோம். கருத்தியல் ரீதியாக பெரியாருங்கிற இந்த ஈவே ராமசாமியுடைய பிம்பம் உடைக்கப்படும் தமிழ் தேசியவாதிகளால். இந்த நம்ம இந்த காணொலி வாயிலாக சொல்லக்கூடிய இந்த ஊடக விவாதங்கள்ல முதல்ல தமிழ் தேசியவாதிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னொன்று, தமிழ் தேசியவாதிகள் பேசக்கூடிய முழு கருத்தையும் போடுங்க. சும்மா என்னத்தையாவது வெட்டி வெட்டி பரப்பி விட்டுட்டு ஏதோ தமிழ் தேசியவாதிகளுக்கு எதுவுமே தெரியாதங்க மாதிரி, இவங்க திராவிடம் பேசக்கூடிய ஏதோ புனிதர்கள் மாதிரி, அவங்க எல்லாம் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச மாதிரி. நான் என்ன கேட்கிறேன்னா, paarisalan அவர்கள் U2 Brutus மைனர், அவன்கிட்ட விவாதம் செய்யறப்ப ஒரு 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 கான்வர்சேஷன் போகுதுல, அது முழுமை பெற்றால்தான் அங்கே என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அங்கே பாதியோட கட்டு, ஏன் கட்டு போடுறீங்க? அப்ப அந்த இடத்துல U2 Brutus அசிங்கப்பட்டிருக்கான், தெரியுதா உங்களுக்கு? அசிங்கப்பட்டிருக்கான். அது வந்து மாதிரி தெரியக்கூடாதுன்னு இருக்கா. திராவிடம் மண்ணை கவி இருக்கிறது, அது தெரியக்கூடாதுன்னு இருக்காங்க. ஒரு கட் பண்ணி வேற இதில் கொண்டு போயிருது. என்ன புரியல. அப்ப மக்களை தெரிஞ்சுக்கங்க, எல்லா இடங்களிலும் தமிழ் தேசத்துக்கிட்ட திராவிடம் மோதினால் மண்ணை கவ்வோம். இந்த வாக்கு அரசியலை மட்டும் தான் காசை கொடுத்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு நாள் வீழ்த்தப்படும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை தாராளமாக கமெண்ட்ல பதிவு செய்யலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.